நாம இந்த காணொளியில பின்னத்தை எப்படி முழு எண்ணால வகுக்கிறதுங்கிறத பத்தி பார்க்க போறோம். நிலவன் இந்த வாரம் நடக்க போற தேர்வுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் இந்த வாரத்துல ஒன்றின் கீழ் ஐந்து வாரத்தை படிப்புக்கு மட்டும் பயன்படுத்துவான். அவன் அவனோட நாலு தேர்வுக்கும் ஒரே அளவு நேரத்தை உபயோகப்படுத்தி படிக்க போறான். ஒவ்வொன்னுக்கும் வாரத்துல எத்தனை நாட்களை செலவு செய்யறான் அப்படிங்கறத தான் நாம இப்ப கண்டுபிடிக்கணும். இத பின்னத்துல எழுதிக்கலாமா? அவன் ஒரு வாரத்துல ஒன்னும் கீழ் அஞ்சு வாரத்தை படிப்புக்கு பயன்படுத்துறான். ஆக இந்த நேரத்தை நாலால வகுக்கணும். ஒவ்வொன்னுக்கும் எவ்வளவு நேரம் செலவு செய்வான்? ஒரு எண்ணால வகுக்கிறத அதே எண்ணோட தலைகீழால பெருக்கிறதுக்கு சமம். இது நமக்கு முன்னாடியே தெரிஞ்ச ஒண்ணுதான். சரி, நாலின் கீழ் ஒன்னோட தலைகீழ் என்ன? ஒன்றின் கீழ் ஐந்த நாலின் கீழ் ஒன்னால வகுக்கிறது ஒன்னின் கீழ் ஐந்து பெருக்கல் ஒன்னின் கீழ் நாலுக்கு சமம். இது ஒன்னின் கீழ் ஐந்துக்கு சமம். அல்லது ஒன்னின் கீழ் நாலின் ஒன்னின் கீழ் ஐந்துன்னு கூட சொல்லலாம். நாம தொகுதி எண்களை ஒன்னா பெருக்கணும். அடுத்தது வகுக்கும் எண்களை பெருக்கலாம். நாலு பெருக்கல் அஞ்சு சமம் இருபது. வாரத்துல ஒன்னும் கீழ் இருபது பகுதிய ஒவ்வொரு தேர்வுக்கும் நிலவன் செலவு செய்யறான். இதை நாம கற்பனை செஞ்சு பார்க்கலாமா? முதல்ல ஒரு வாரத்தை மட்டும் கற்பனை செஞ்சுக்கோங்க. அத ஐந்து பகுதிகளா பிரிச்சுக்கோங்க. வாரத்துல அஞ்சு பகுதியில ஒரு பகுதி படிப்புக்காக செலவு செய்யப்படுது. வேற மாதிரி சொல்லணும்னா ஒன்னும் கீழ் அஞ்சு வாரம் படிப்புக்கு செலவு செய்யப்படுது. இதை நாம மீண்டும் நான்கு பகுதிகளா பிரிக்கணும். நிலவனுக்கு நான்கு தேர்வு இருக்குது இல்லையா? ஒவ்வொரு தேர்வுக்கும் படிக்கிறதுக்கு ஒரே அளவு நேரத்தை தான் செலவு செய்வான். அவன் முழு படிப்பு நேரத்தை நாலா பிரிச்சுக்கிறான். ஒவ்வொரு தேர்வுக்கும் எவ்வளவு நேரம் செலவு செய்ய போறான்? படிப்புக்காக செலவு செய்யப்படுற நேரம் இங்க மஞ்ச பகுதியில காட்டப்படுது. இது வாரத்துல எத்தனை பகுதிகள் இருக்குதோ அது மேல ஒரு கட்டத்தை வரைஞ்சுக்குவோம். இது ஒரு ஐந்து பெருக்கல் நாலு கட்டம். அஞ்சு பெருக்கல் நாலு சமம் இருபது பகுதிகள். திரும்பவும் இதை பார்த்தா நாம அவன் ஒவ்வொரு தேர்வுக்கும் ஒன்னும் கீழ் இருபது வாரத்தை செலவு செய்யறான் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளையும் சேர்த்தா வாரத்துல ஒன்னும் கீழ் அஞ்சு வாரத்தை அவன் படிக்கிறதுக்கு செலவு செய்யறான்னு சொல்லலாம். நிலவ மாதிரியே நாமளும் வாரத்தின் பகுதி நாட்களை படிப்புக்கு மட்டும் செலவு செய்யணும். என்ன சரியா? நாம அப்புறம் சந்திக்கலாம்.